Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது தேன் போன்ற, அதாவது மீன் குழம்பு போன்ற சுவையில் மாங்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு செய்வது எப்படி அப்படின்னு சொல்ல போகிறேங்க. இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். புளி வந்து ஒரு லெமன் சைஸு இந்த அளவுக்குங்க. ஒரு 4 பேருக்கு செய்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு புளி போட்டுக்கோங்க. இதுலேயே இந்த அளவுக்கு உப்பு, கல் உப்பு போட்டுக்கணும். நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு உப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு குழம்புக்கு நம்ம போடுவோம் இல்லைங்களா, அந்த அளவு இதுலேயே போட்டுடணும் புளியில். அப்புறம் போட தேவையில்லை. அப்போ தான் வந்து புளிப்பு தனியாக தெரியாமல் இருக்குங்க. எல்லாமே சேர்ந்து ஒன்றா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு 10 குறுக்கு வாட்டத்தில் கட் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து மாங்காய், உருண்டை மாங்காவும் போடலாம், ஒட்டு மாங்காயும் போடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், முருங்கைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். நாட்டு தக்காளி ஒரு 2. இந்த குழம்புக்குங்க இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் தனி மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் வச்சுக்கணுங்க. கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த புளி கரைக்கிறது நம்ம சாப்பாட்டுக்கு வைக்கிற அரிசி தண்ணி இருக்குங்களா, அரிசி வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியில் இந்த புளியை கரைச்சிக்கணுங்க குழம்புக்கு தேவையான அளவுக்கு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடாயில் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் புளி குழம்புக்கு. வெந்தயம் தாளித்து வெங்காயம் பொன்னிறமாக வரணும். அதுக்கு பிறகு தக்காளி போடணும். என்னடா எண்ணெய் சட்டி இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் மாமியாரோட எண்ணெய் சட்டிங்க, ராசியான எண்ணெய் சட்டி. அதனால தான் இதை வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இது நல்லா வெடிச்சு வரட்டுங்க. அதாவது கருக விட்டுறாதீங்க, செவந்து வரட்டும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா இந்த வெங்காயம் பொன்னிறமாக வரணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு குட்டியாக ஒரு பாட்டு பாடுறேங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நித்த நித்த நெல்லிச்சோறு நெய்மனுக்கு கத்திரிக்காய், நேற்று வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா, டொய்யோ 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 டொய்யோ. நல்லா இருக்குங்களா பாட்டு? முருங்கைக்காய் போட்டு லைட்டாக வதக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ இந்த குழம்பு பொடியை போட்டு ஒரு 2 செகண்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் அந்த மிளகாய் காரல் வாடை அடிக்காது. இப்போது புளி கரைச்ச தண்ணியை ஊற்றிக்கலாங்க. நமக்கு தேவையான அளவு குழம்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவு வச்சுக்கலாம். இது பத்தாது, அப்படியே சுண்டி வந்துடும். இந்த அளவு தண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் முருங்கைக்காய் வெந்து தண்ணி வற்றி வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து கொதிக்க ஆரம்பித்த பிறகு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் பச்சை வாசனை, மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது பச்சை வாசனை எல்லாமே இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். குழம்புக்குங்க இந்த அளவுக்கு தேங்காய் போட்டுக்கணும். இது வந்து சின்ன ஜாரு, இதில் வந்து அரை ஜாருங்க. நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். இதில் ஒன்றுமே போடக்கூடாதுங்க. தேங்காய் ஊற்றுனா தான் சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு மீன் குழம்பு மாதிரி இருக்குங்க. எனக்கு தேங்காய் ஊற்றாமல் சாப்பிட்டா சுத்தமாக இறங்காதுங்க. அதனால் இந்த பாருங்க, இந்த அளவுக்கு தேங்காய் நைஸாக அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். குழம்பு 15 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு 7 நிமிஷம் கொதிக்கணுங்க. அப்போ தான் அந்த தேங்காயோட பச்சை வாசனை போகும்.
தேங்காய் ஊற்றுறப்பயே மாங்காயை போட்டுருங்க. அப்போ தான் கரெக்டாக வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து காய்ங்களா, இது வேகிறதுக்கு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 7 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் கூட ஆகும். அழகாக இருக்குது பாருங்கள். இது நல்லா மூடி கொதிக்க விடணுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்குலாம் வெந்துருச்சுங்க. காயாக இருந்தால் உடனே சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், மீன் குழம்பு மாதிரியே இருக்குதுங்க. ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். செகண்ட் நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் செய்யணும். சூப்பராக இருக்குங்க, மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். பாருங்கள், இது வந்து 3 பேருக்கு தான் செய்கிறேன். இந்த குழம்பு 3 பேர் சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்காங்க. நீங்கள் அதிகம் பேர் இருந்தால் கொஞ்சம் தூளெல்லாம் குழம்பு பொடியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு மேராக்காய் கூட்டு வச்சுருக்குறேங்க. நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் இதில் வந்து துண்டு கருவாடு இல்லைன்னா நெத்திலி கருவாடு கடைசியாக நம்ம மாங்காய் போடுறப்ப போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்கிடலாங்க. சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் சாப்பிட மாட்டோம், அதனால் போடலைங்க. இந்த குழம்பை கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. Wow, super! மீன் குழம்பு மாதிரி இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.